السلام عليكم ورحمة الله وبركاته. قال رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما وفهما يا فتى. بسم الله الرحمن الرحيم. الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ونبينا مولانا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: الصلاة المعراج المؤمنين، أو كما قال عليه الصلاة والسلام. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. இந்த உலகம், உலகத்தில் உள்ள அனைத்து ஜீவராசிகளையும் படைத்து பரிபாலிக்கூடிய ஏக அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் உரித்தாகட்டுமாக. இப்படிதான் வாழ வேண்டும், இப்படிதான் நடக்க வேண்டும், இப்படிதான் பேச வேண்டும் என்று கற்றுக் கொடுத்த நம்முடைய நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய சொல்லை செயலை அப்படியே பின்பற்றி வாழ்ந்திய சத்திய சஹாபாக்கள், தாபின்கள், தபா தாபின்கள், குறிப்பாக இந்த ஜும்மா தொழுகைக்கு வருகை தந்திருக்கும் நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் ஒவ்வொரு வாரமும் சொல்லப்படக்கூடிய விஷயம்தான். இந்த விஷயம் எதற்காக சொல்லப்படுகிறது என்று சொன்னால், நம்முடைய மக்கள் அனைவரும் இந்த ஜும்மாவுடைய தினத்தன்று கொடுக்கப்படக்கூடிய அனைத்து நன்மைகளையும் பெற வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் ஒவ்வொரு வாரமும் இப்படிப்பட்ட விஷயங்களை ஞாபகமூட்ட செய்யப்படுகின்றது. கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள், யார் ஒருவர் ஜும்மாவுடைய தினத்தன்று பாங்கு சொல்லப்பட்டவுடனே மிக சீக்கிரமாக பள்ளிக்கு விரைந்து வருகின்றாரோ, அவர்களுக்கு அந்த ஜும்மாவுடைய அனைத்து நன்மைகளையும் பெற்றுவிட்டார் என்று சொல்லிவிட்டு சொன்னார்கள். அப்படி பாங்கு சொல்லப்பட்ட உடனே மிக சீக்கிரமாக பள்ளிக்கு விரைந்து வந்து யாரிடத்திலும் பேசாமல் அவர்கள் அவர்களுக்குண்டான இடத்தில் உட்கார்ந்து இந்த பயானையும் இந்த குத்துபாவையும் இந்த தொழுகையும் முடிக்கின்றாரோ, அவர்களுக்கு இந்த ஜும்மாவுடைய அனைத்து நன்மையும் அவர் பெற்றுவிட்டார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். அந்த வகையில் நாம் எல்லோரும் இந்த ஜும்மாவுடைய அனைத்து நன்மையும் பெற வேண்டும் என்று சொன்னால், பாங்கு சொல்லப்பட்டவுடனே சீக்கிரமாக விரைந்து வர வேண்டும். அப்படி விரைந்து வந்தால்தான் இங்கு சொல்லப்படக்கூடிய விஷயங்களை அனைத்தையும் கேட்டு அதன் பிரகாரம் நாம் அமல் செய்வதற்குண்டான வல்ல ரஹ்மான் நாம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. அது மட்டுமல்லாமல் நாம் இங்கே எந்த விஷயத்தை கேட்கின்றோமோ அந்த விஷயத்தை நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு எத்தி வைக்க வேண்டும். எந்த விஷயங்களை நாம் கேட்கின்றோமோ, எந்த நல்ல விஷயங்களை, நற்பண்புகளை கேட்கின்றோமோ, அத்தனை விஷயங்களையும் நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு நாம் எடுத்து உரைக்க வேண்டும், எடுத்து சொல்ல வேண்டும். நாம் மட்டும் இந்த நன்மையை அடைந்துவிட்டு மட்டுமல்ல, நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களும் இந்த நன்மைகளை பெற வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் இப்படிப்பட்ட விஷயங்களை ஜும்மாவுடைய தினத்தன்று சொல்லப்படுகிறது. கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த மாதம் ரஜபுடைய மாதம் என்று எல்லோருக்கும் தெரியும். இந்த மாதத்தில் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விண்வெளி பயணத்தை செய்தார்கள். அதாவது மேராஜ் என்று சொல்லப்படக்கூடிய அந்த விஷயத்தை அல்லாஹு தாலா அழைத்து சென்றான். அல்லாஹு தாலா அவனுடைய திருமறையில் சொல்லும்போது சொல்வான், சுபஹானல்லதி அஸ்ரா பி அப்திஹி லைலம் மினல் மஸ்ஜிதில் ஹராம். அல்லாஹு தாலா மிகவும் பரிசுத்தமானவன். அந்த பரிசுத்தமானவன் என்னுடைய அடியானை அப்து, அதாவது இஸ்ரா பி அப்திஹி, அப்தின் என்று சொன்னால் அடியான் என்று அர்த்தம். தன்னுடைய அடியானை மக்காவிலிருந்து பைத்துல் முகத்தஸ் வரை மேராஜுக்கு அழைத்து சென்றான் என்று அல்லாஹு தாலா அவனுடைய திருமறையில் கூறுகிறான். இன்னும் சொல்லி காட்டுவான், பாரக்னா ஹவுலஹு, அந்த இடம் இருக்கிறதே எப்படிப்பட்ட இடம் தெரியுமா? அது பரக்கத்து, அதை சுற்றியுள்ள இடங்கள் எல்லாம் பரக்கத்து பொழிந்தியது. ஆகையினால என்னுடைய அடியானை மேராஜுக்கு எடுத்து சென்று தன்னுடைய விஷயங்கள் அனைத்தையும் காட்டுவதற்காக வேண்டி அல்லாஹு தாலா இந்த மேராஜ் என்று சொல்லப்படக்கூடிய இந்த விண்வெளி பயணத்தை அல்லாஹு தாலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கூப்பிட்டு சென்றான். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த இஸ்ரா மிஅராஜ் என்று சொல்லப்படக்கூடிய இந்த விஷயத்தை வைத்து நிறைய பாடங்களும் படிப்பினைகளும் நம்மவர்களுக்கு இருக்கின்றது. அப்படி என்ன இந்த விஷயத்தில் பாடங்களும் படிப்பினைகளும் இருக்கின்றது என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மேராஜுக்கு செல்ல எப்பொழுது ஆரம்பித்தார்களோ அப்போதிலிருந்தே நம்மவர்களுக்கு பாடங்களும் படிப்பினைகளும் காட்டித் தருகின்றார்கள். எப்படி என்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், அஸ்ஸலாத்து மிஅராஜுல் முஃமினீன். இந்த மூமினாகிறதே, இந்த தொழுகையாகிறதே, இந்த முஃமினுக்கு ஒரு மேராஜாக இருக்கின்றது என்று சொல்லி காட்டுவார்கள். எப்படி இந்த மூமினுக்கு மேராஜாக இருக்க முடியும்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹு தஆலா கூப்பிட்டு சென்று அவனுடைய அத்தாட்சிகளை காண்பித்தான் அல்லவா, அதற்கு பெயர்தான் மேராஜ் என்று சொல்லப்படுகிறது. இஸ்ரா மேராஜ் என்று சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ்வே கூப்பிட்டு சென்று அவனுடைய அத்தாட்சிகளை அனைத்தையும் காட்டி அவர்களுக்கு பரிசுகளை வழங்கி அனுப்பினானே, அதற்கு பெயர்தான் இஸ்ரா மிஅராஜ் என்று சொல்லப்படும். சரி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கூப்பிட்டு சென்று அல்லாஹு தாலா இந்த விஷயங்களை கொடுத்து அனுப்பினான், பரிசாக கொடுத்தான். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்களே, அஸ்ஸலாத்து மிஅராஜுல் முஃமினீன், இந்த தொழுகை என்பது இந்த முஃமின்களுக்கு மேராஜாக இருக்கின்றது என்று சொல்லி காட்டுகின்றார்களே, என்ன வித்தியாசம் என்று பார்க்கும்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொல்லி காட்டுகின்றார்கள், எனக்கு அல்லாஹு தாலா நேரடியாக கூப்பிட்டு சென்று அவன் பரிசுகளை கொடுத்தான் அல்லவா, அந்த பரிசை இந்த முஃமின்கள், இந்த மனிதர்கள், இங்கே வாழக்கூடிய மக்களுக்கு அல்லாஹு தாலா நீங்கள் செய்யக்கூடிய இந்த அனைத்து வணக்கங்களும் தொழுகைகளும் இந்த தொழுகையில் உங்களுக்கு மேராஜாக இருக்கின்றது. எந்த அளவிற்கு நீங்கள் தொழுகையை விடாமல் நீங்கள் தொழுகிறீர்களோ அப்படி அவ்வளவு மேராஜாக இருக்கின்றது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த மேராஜ் எப்படி வந்தது, எப்படி கிடைத்தது என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மேராஜுடைய வருடத்தின், அதாவது இந்த மாதத்தில் ஹிஜ்ரி 10ஆம் ஆண்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரொம்பவும் கவலையாக இருந்தார்கள். அந்த மாதத்திற்கு அரபியில் சொல்லுவார்கள் ஆமுல் ஹுசுன், கவலையான மாதமாக இருக்கின்றது என்று சொல்லுவார்கள். ஏன் கவலையாக இருந்தார்கள், சோகமாக இருந்தார்கள் என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவி அந்த அளவிற்கு பிரியமாக வைத்திருந்தார்கள், பிரியப்பட்டார்கள். அவர்களுடைய மனைவி கதிஜா ரதியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ரொம்பவும் ஒத்துழைப்பாக இருந்தார்கள். எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும், எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் தன்னுடைய மனைவியிடத்தில் அவர்கள் மஷோராவை செய்து கொள்வார்கள். அதே போன்று அவர்கள் ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தை செய்வதாக இருந்தால் கதிஜா ரதியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் மஷோரா செய்து எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும், நல்ல செயலாக இருந்தாலும், எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சரி, கதிஜா ரதியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களும் சரி, இரண்டு பேரும் சேர்ந்து மஷோரா செய்து எந்த ஒரு விஷயத்தையும் செய்வார்கள். அப்படிப்பட்ட முஹப்பத்தான ஒரு மனைவி, அப்படிப்பட்ட பிரியமான மனைவி அவர்கள் அந்த மாதத்தில் இறக்கின்றார்கள். அவர்கள் இறந்து விடுகின்றார்கள். இறந்தவுடனே அவர்களுக்கு ரொம்பவும் கவலையாகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரொம்பவும் கவலையாக இருந்தது. எப்படிப்பட்ட கவலை என்று சொன்னால், அவர்களுக்கு எந்த விஷயத்திலும் எந்த ஒரு காரியத்திலும் உறுதுணையாக இருந்த தன்னுடைய மனைவி இறந்து விட்டவுடனே ரொம்பவும் கவலையாக இருந்தார்கள். அதற்கு பிறகு கொஞ்ச நாளைக்கு பிறகு அவர்களுக்கு உறுதுணையாக இருந்த அபூ தாலிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் இறந்து விடுகின்றார்கள். அந்த மக்கா முக்கர்ரமாவில் எந்த ஒரு யார் வந்தாலும் சரி, அவர்களுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கையெடுத்து நீட்டி யாரும் பேச முடியாது. அந்த அளவிற்கு அவர்கள் பக்கபலமாக இருந்தார்கள் அபூ தாலிப். இந்த இரண்டு பேருமே இறந்து விடுகின்றார்கள். இப்படி இறந்தவுடனே அவர்கள் ரொம்பவும் கவலையாக இருக்கின்றார்கள். கவலையாக இருக்கும்போது அப்போது அவர்கள் யோசிக்கிறார்கள், அங்கு உள்ள காபிர்கள், மக்காவில் இருக்கக்கூடிய காபிர் மக்கள் எல்லாம் எப்படி யோசிக்கிறார்கள் என்று சொன்னால், இவர்களுக்கு துணையாக இருந்த அவர்களுடைய மனைவி கதிஜா பொருளாதாரத்தில் உயர்ந்தமான வித்தியாசத்தில் இருந்தார்கள் அல்லவா, அவர்களும் இறந்து விட்டார்கள். இவர்களுக்கு பாதுகாப்பு இருந்த அபூ தாலிபும் இறந்து விட்டார்கள். இப்போது நாம் அவர்களுக்கு எதை வேண்டாலும் செய்யலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எந்த முறையிலும் அவர்களுக்கு கெடுதி செய்யலாம் அப்படி எண்ணிக்கொண்டு இருக்கின்றார்கள் காபிர் அங்கு உள்ள மக்கள். அப்படி இருக்கும்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பக்கத்தில் உள்ள தாயிஃப் நகரத்து செல்கின்றார்கள். இங்கு இருந்தோம் என்று சொன்னால் இங்கு உள்ள மக்கள், காபீர் மக்கள் நம்மளுக்கு ரொம்பவும் தொல்லை கொடுப்பார்கள், தொந்தரவு தருவார்கள். ஆகையினால நம்முடைய பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த தாயிஃப் நகரத்துக்கு போய் நம்முடைய பிரச்சாரங்கள், அதாவது கலிமாவுடைய தௌஹீதினுடைய விஷயங்களை எடுத்துரைக்கலாம் என்று அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாயிஃப் நகரத்துக்கு செல்கின்றார்கள். அப்படி சென்ற பிறகு அங்கு சென்று பார்த்தால் அங்கு உள்ள மக்கள் ஒத்துழைப்பு கொடுப்பார்கள் என்று நினைத்துதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போனார்கள். ஆனால் அங்கே சூழ்நிலை அப்படி இல்லை. அங்க சூழ்நிலை அப்படி இல்லை, அதற்கு மாறாக இருக்கின்றது. எப்படி என்று சொன்னால், மக்காவிலிருந்து முகம்மது வந்திருக்கிறார். அவர்கள் கலிமாவுடைய தௌஹீதுடைய இஸ்லாத்தை பரப்புவதற்காக வேண்டி இங்கே தாயிஃப் நகரத்துக்கு வந்திருக்கிறார். ஆகையினால் அவரை விட்டோம் என்று சொன்னால் அவர் இந்த நகரத்தை எல்லாத்தையும் அவர் பறித்து விடுவார். ஆகையினால இவரை விடக்கூடாது, இவரை துரத்தி அடிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அங்கு உள்ள மக்கள் எல்லோரும் அங்குள்ள மக்கள் இப்படி செய்யவில்லை. அங்குள்ள மக்கள் என்ன செய்கிறார்கள், தன்னுடைய பிஞ்சு குழந்தைகளை, தன்னுடைய சின்ன பையன்களை அவர்களுடைய கையில் கல்லை கொடுத்து, இந்த முகம்மது இங்க வந்திருக்கிறார், இந்த முஹம்மது இந்த தாயிஃப் நகரத்துக்கு வந்திருக்கிறார். இவருக்கு நீங்கள் அடிக்கக்கூடிய அடி எப்படி என்று சொன்னால், இந்த நகரத்திலே இருக்கக்கூடாது, இந்த தாயிஃப் இடத்திலே இருக்கவே கூடாது, அப்படிப்பட்ட அடியை அடிக்க வேண்டும், அவரை துரத்த வேண்டும் என்று அங்கு உள்ள மக்கள் சிறிய பிள்ளைகளிடம் கல்லை கொடுத்து அடிக்க வைக்கின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்த அந்த பிள்ளைகள் கருங்கல்லால் கல்லால் எடுத்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முகத்திலும் அதாவது தலையிலும் எல்லா இடத்திலும் அடிக்கின்றார்கள். கல்லால் மட்டும் அடிக்கவில்லை, அவர்கள் வைத்திருந்த பெரம்பால் அதாவது குச்சியால் அவர்கள் மேலே அடிக்கின்றார்கள். அவர் அடிக்கப்பட்ட அவர் அங்கிருந்து ஓடி வருகிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவை பார்த்து ஓடி வருகின்றார்கள். ஏன் அங்கே எதற்காக சென்றார்கள்? அங்கு உள்ள மக்கள்களை திருத்துவதற்காக, இஸ்லாத்தை எடுத்துரைப்பதற்காக அவர்கள் அங்கு சென்றார்கள். ஆனால் அங்கு உள்ள மக்கள் என்ன செய்கிறார்கள்? சிறிய பிள்ளைகளுடன் கல்லை கொடுத்து அடித்து துரத்துகின்றார்கள். அவர்கள் அடித்த அந்த கல்லால் அடித்த அந்த ரத்தம் எப்படிப்பட்டது என்று சொன்னால் அதை வர்ணிக்க முடியாது. அவர்கள் அடித்த கல்லை வைத்து தன்னுடைய மேலிலிருந்து தன்னுடைய காலில் செருப்பு போட்டிருந்தார்களே, அந்த செருப்பின் வழியாக அதாவது அந்த காலின் வழியாக அந்த ரத்தத்தை ஓடுகிறது. அந்த அளவிற்கு அவர்கள் கஷ்டத்தையும் சிரமத்தையும் கொடுத்து அவர்கள் துரத்தி அனுப்பினார்கள். இங்கே பார்த்தால் மக்காவில் இருக்கக்குள்ள அவர்களுடைய மனைவி இறந்த சோகம், கவலை. அதற்கு பிறகு அவர்களுக்கு அரணாக இருந்த, ஒத்துழைப்பாக இருந்த அபூ தாலிபையும் இறந்து விட்டார்கள். அது ஒரு கவலை. சரி, இங்கேதான் கவலையாக இருக்கின்றது, இங்கேதான் நம்மளுக்கு ரொம்பவும் கஷ்டமாக இருக்கின்றது என்று அவர்கள் தாயிஃப் நகருக்கு போனார்கள். அங்கே போய் பார்த்தால் அவர்கள் சிறிய பிள்ளைகளை விட கையில் கல்லை கொடுத்து துரத்தி அடிக்கின்றார்கள். இப்படிப்பட்ட நேரத்தில் தான் அவர்கள் என்ன செய்கிறார்கள்? மக்காவிற்கு வருகிறார்கள். அதாவது உம்மு ஹானி ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய வீட்டில் வருகின்றார்கள். வந்து படுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அப்படி படுத்துக் கொண்டிருக்கும் போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வருகின்றார்கள். வந்து, யா முஹம்மதே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, உங்களுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கின்றார்கள் ஜிப்ரீலிடத்தில், இந்த மாரி நேரத்தில் நீங்கள் எப்போதும் வரமாட்டீர்கள், வந்தால் பகலில் வருவீர்கள், அல்லது சாயந்தர நேரத்தில் வருவீர்கள். நான் தூங்கிக் கொண்டிருக்கும் போது பாதி இரவில் வந்திருக்கின்றீர்களே, என்ன காரணம்? அல்லாஹ் வஹி கொடுத்து அனுப்பினானா என்று எல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவரிடத்தில் கேட்கின்றார்கள். அப்போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்கின்றார்கள், இல்லை யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ் தஆலா வஹி கொடுத்து அனுப்பவில்லை, உங்களை கூப்பிட்டு வர சொல்லி இருக்கின்றான். என்ன, அல்லாஹ் என்ன கூப்பிட்டு வர சொன்னானா என்று அவர்கள் கடந்த கவலை அவர்கள் கவலை எந்த அளவுக்கு இருந்தது என்று சொன்னால் அந்த கவலை அனைத்தையும் போக்கிவிட்டது. அல்லாஹ் கூப்பிட்டு வர சொன்னான் என்று சொன்ன உடனே அவர்கள் எல்லாமே மறந்து விட்டார்கள். உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நிற்க வைத்துவிட்டு அவர்கள் ஒழு செய்து இரண்டு ரக்காத்தை தொழுகின்றார்கள். இதுவும் ஒரு பாடம், படிப்பினை தான். எப்படி என்று சொன்னால், நம்மவர்களுக்கு நல்ல காரியங்கள், நல்ல விஷயங்கள் நடக்கிறது என்று சொன்னால் அதற்கு பதிலாக அல்லாஹ்விற்கு அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வை புகழ்ந்து நன்றி செலுத்த வேண்டும். அல்லாஹ்வை புகழ்ந்து அதற்காக வேண்டி இரண்டு ரக்காத்தை அல்லாஹ்விற்கு தொழுது நன்றி கடனை செய்ய வேண்டும் என்பதை இந்த விஷயத்தில் பாடம் படிப்பினை சொல்லித் தருகின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் கூப்பிட்டான் என்று சொன்ன உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்கிறார்கள்? ஒழு செய்து இரண்டு ரக்காத்தை அவர்கள் தொழுகிறார்கள். அல்லாஹ்விற்கு நன்றி கடனை செய்கிறார்கள். அதற்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு, அதாவது அங்கிருந்து காபாவிற்கு கூப்பிட்டு செல்கிறார்கள். கூப்பிட்டு செல்லும் போது, அதாவது அந்த இடத்திலிருந்து காபா, அதாவது பைத்துல் முகத்தஸை கடக்குவதற்காக வேண்டி ஒரு வாகனை கொடுத்தனுப்பினார் அல்லாஹ். அந்த வாகனத்தின் பெயர் என்ன? புராக் என்று சொல்லப்படக்கூடிய வாகனம். அந்த வாகனத்தில் ஏறுவதற்கு முன்பாக, அதாவது காபாவில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை படுக்க வைத்து அவர்களுடைய நெஞ்சை பிளந்து, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வை பார்க்க செல்கின்றார்கள் அல்லவா? ஆகையினால அவர்களுடைய உள்ளத்தை தூய்மைப்படுத்தி அல்லாஹ்வை பார்க்க, இதற்காக வேண்டி தப்பாக நினைக்க கூடாது. அப்படின்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உள்ளத்தில் தப்பாக இருந்ததா என்று அப்படி நினைக்க கூடாது. அல்லாஹ்வை பார்க்க செல்கின்றார்கள். ஆகையினால அல்லாஹ்வை பார்க்க செல்வதற்காக வேண்டி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நெஞ்சை பிளந்து அவர்களுடைய இதயத்தை எடுத்து ஜம்ஜம் தண்ணீரால் கழுவப்பட்டு அதற்கு பிறகு உள்ளே போத்தினார்கள்.
இப்படி நான்கு விதமாக செய்யப்பட்டிருக்கிறது. வரலாறுகளில் சொல்லப்படுகிறது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நான்கு முறை அவர்களுடைய நெஞ்சை பிளக்கப்பட்டிருக்கிறது, அவர்களுடைய இதயத்தை சுத்தம் செய்யப்பட்டிருக்கிறது, அதுவும் ஜம்ஜம் தண்ணீரால் சுத்தம் செய்யப்பட்டிருக்கிறது என்று சொல்லி காட்டுகின்றார்கள். அவர்களுடைய சிறு வயதில், அதாவது 4 வயது இருக்கும்போது அவர்களுடைய நெஞ்சை இதே போன்று பிளந்து சுத்தம் செய்யப்பட்டிருக்கிறது. அதற்கு பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய 10 வயது இருக்கும்போது அவர்களுடைய நெஞ்சை பிளந்திருக்கின்றார்கள். நெஞ்சை பிளந்து அதான் இதே போன்று சுத்தம் செய்யப்பட்டிருக்கிறது. அதே போன்று 40 வயது அடையும் போதும் கூட இதே போன்று செயலை செய்திருக்கின்றார்கள். இப்போது மேராஜில் 57 வயசு இருக்கும்போது மேராஜிலும் அதே போன்ற விஷயங்களை நடந்திருக்கின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வை பார்ப்ப செல்வதற்கு முன்பாக அவர்களுடைய நெஞ்சை பிளந்து அவர்களுடைய இதயத்தை எடுத்து ஜம்ஜம் தண்ணீரால் கழுவி திரும்பவும் உள்ளே புகுத்து கூப்பிட்டு செல்கிறார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் கூப்பிட்டு செல்கின்றார்கள். அப்படி செல்லும் போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் சொல்லி காட்டுகின்றார்கள், நான் கூப்பிட்டு செல்கின்றேன், இப்படி கூப்பிட்டு செல்லும் போது உங்களை யார் கூப்பிட்டாலும் நீங்கள் திரும்ப பார்க்கக்கூடாது, அவர்களிடத்தில் பேசக்கூடாது என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொல்லிவிட்டார்கள். அதே போன்று பயணம் தொடர்கிறது. பயணத்தில் ஏறிவிட்டார்கள். இப்படி மக்காவிலிருந்து இஸ்ரா வரைக்கும் அவர்கள் பயணம் தொடர்கிறார்கள். அப்படி பயணம் தொடங்கும் போது அங்கே பார்க்கிறார்கள், ஒரு சத்தம் வருகிறது. யா முஹம்மதே நில்லுங்கள், யா முஹம்மதே நில்லுங்கள் என்று ஒரு மனிதர் கூப்பிடுகிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், நீங்கள் அதை கேட்காதீர்கள், அங்கு நிற்காதீர்கள் என்று சொன்னார்கள். அதே போன்று செல்கின்றார்கள். இப்படி செல்லும் போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் இடம் கேட்கிறார்கள், இது என்ன சத்தம் என்று கேட்கிறார்கள். இதுதான் உலகம். இந்த உலகத்தை நீங்கள் நின்று விட்டீர்கள் என்று சொன்னால், அந்த உலகத்தை கூப்பிட்டார்கள் அல்லவா, அந்த உலகத்தை நீங்கள் நின்று கேட்டு விட்டீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வரக்கூடிய பின்னால் வரக்கூடிய அந்த உம்மத்துகளும் இந்த உலகத்தை பற்றியே இந்த உலகத்து பின்னாலே போய்விடுவார்கள், ஆகையினால் நிற்காதீர்கள் என்று திரும்பவும் கூப்பிட்டு செல்கிறார்கள்.
அப்படி கூப்பிட்டு செல்லும் போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அந்த பிரயாணத்தின் போது ஒரு மூன்று இடத்தில் தொழுவ சொல்கின்றார்கள். அந்த மூன்று இடங்கள் எது? ஹஜரத் மதினாவில் உள்ள ஹிஜ்ரத் செய்தார்கள் அல்லவா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் செய்தார்களே, அந்த இடத்தில் இரண்டு ரக்காத்தை தொழுவ சொன்னார்கள். திரும்பவும் செல்கின்றார்கள். அதாவது துர்சினாமலை என்று சொல்லப்படக்கூடிய அந்த இடத்தில் இரண்டு ரக்காத்தை தொழுவ சொல்கின்றார்கள். மூன்றாவது ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் பிறந்த இடத்தில், அந்த இடத்தில் இரண்டு ரக்காத்தை தொழுவ சொல்கின்றார்கள். இப்படியாக அவர்கள் பயணம் தொடர்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புராக்கின் வாகனம் மூலமாக இஸ்ரா மிஅராஜ் என்று சொல்லப்படக்கூடிய இந்த பயணத்தை தொடர்கிறார்கள். இப்படி தொடங்கும் போது, இப்படி போய்க்கொண்டே இருக்கும் போது ஒரு இடத்தில் பார்க்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்க்கிறார்கள், ஒரு இடத்தில் நல்ல மாமிசமும் இருக்கின்றது, கெட்ட மாமிசமும் இருக்கின்றது. ஆனால் அங்கு உள்ள மக்கள் என்ன செய்கிறார்கள்? கெட்ட மாமிசத்தை எடுத்து சாப்பிடுகிறார்கள். இதை பார்த்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இடம் கேட்கிறார்கள், இது என்ன இப்படிப்பட்ட தவறான செயல்கள் செய்கிறார்களே என்று கேட்கும்போது அப்போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்கின்றார்கள், இதுதான் உலகத்தில் நல்ல மனைவி இருக்கும்போது, நல்ல மனைவி இருக்கும்போது, அதாவது கெட்ட மனைவியை, அதாவது அந்த தவறான செயல்களை ஈடுபடுகிறார்களே, விபச்சாரம் செய்கிறார்களே, அப்படிப்பட்ட நபர்கள் தான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். அதே போன்று பயணம் தொடர்கிறது. அப்படி பயணம் தொடங்கும் போது ஒரு இடத்தில் பார்க்கிறார்கள், ஒரு அழகான பெண்ணை பார்க்கிறார்கள். ஒரு அழகான பெண்ணை பார்த்து இது என்ன என்று கேட்கிறார்கள். இதுதான் உலகம், இதுதான் உலகம். இந்த பெண்ணை பார்த்து உலகம் போகிறது அல்லவா, மக்கள் செல்கிறார்கள் அல்லவா, அதனால இந்த பெண்ணை பார்த்து எப்படி போகிறதோ அதே போல இந்த உலகத்தின் பக்கம் நீங்கள் செல்லாதீர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எடுத்துரைக்கிறார்கள். அதே போன்று பயணம் தொடர்கிறது. ஒரு இடத்தில் பார்க்கிறார்கள், ஒரு பெண்ணை, அதாவது ஒரு பெண்ணிடத்தில் நெருப்பை மூட்டி அவர்களை எரிய வைக்கிறார்கள். இதை பார்த்த உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறார்கள், இது என்ன இப்படிப்பட்ட கொடுமை நடக்கிறதே என்று கேட்கும்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உலகத்தில் பெண்களுக்கு 2 வருடங்கள் தன்னுடைய பிள்ளைகளுக்கு பால் கொடுக்கப்பட வேண்டும்.
பெண்கள் தன்னுடைய பிள்ளைகளுக்கு 2 வருடமாவது பால் கொடுக்கப்பட வேண்டும். ஆனால் இந்த உலகத்தில் இந்த பெண்கள் எப்படி நடத்துவார்கள் என்று சொன்னால், எப்படி செய்வார்கள் என்று சொன்னால், தன்னுடைய அழகை போய்விடும் என்று காரணத்தினால் இந்த மனைவிமார்கள், இந்த பெண்கள் என்ன செய்வார்கள்? தன்னுடைய பிள்ளைகளுக்கு சீக்கிரமாக பால் கொடுப்பதை நிப்பாட்டி விடுவார்கள். அப்படிப்பட்ட அந்த பெண்களுக்கு இப்படிப்பட்ட வேதனை கொடுக்கப்படுகிறது என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றனர். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்படி பயணம் சென்று கொண்டே இருக்கின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இஸ்ரா முதலாவது பயணம், இரண்டு பயணங்கள் நடந்தது. மேராஜுடைய நேரத்தில் இரண்டு பயணங்கள் நடந்தது. ஒன்று முதலாவது பயணம், அதாவது மக்காவிலிருந்து இஸ்ரா என்று சொல்லப்படக்கூடிய அது முதலாவது பயணம். அதற்கு பிறகு பைத்துல் முகத்தஸில் இருந்து சிதரத்துல் முன்தஹா என்று சொல்லப்படக்கூடிய அது இரண்டாவது பயணம். வரக்கூடிய காலங்களில் அடுத்த பயணத்தை பற்றி இன்ஷா அல்லாஹ் உரைக்கலாம். எதை கேட்டோமோ அதன் பிரகாரம் நடப்பதற்கு வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.